மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினால் பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினால என்ன சொன்னோம்? தீர்க்க தரிசனம் சொன்னோம். அப்படின்னா பிரசங்கம் பண்ணினோம், சுவிசேஷம் சொன்னோம், நற்காரியங்களை அறிவித்தோம், இயேசு ஜீவிக்கிறார் என்று சொன்னோம். தீர்க்க தரிசனம் தேவனுடைய வார்த்தையை சொல்கிறவர்கள். உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், அநேக அற்புதங்களை செய்தோம் என்று சொல்லுவார்கள். எந்த நாளில்? ஆண்டவருடைய வருகையின் நாளிலே. ஆண்டவருக்கு முன்னாலே கர்த்தருடைய பிள்ளைகள் திரளாய் நிற்கிற வேளையிலே சொல்லுவாங்களா, நாங்க பிரசங்கம் பண்ணணும், நாங்க ஆராதனை நடத்தணும், நாங்க இசைக்கருவிகளை வாசித்தோம், நாங்க அற்புதங்களை செய்தோம், எல்லாம் சொல்லுவாங்களாம். ஆண்டவர் என்ன வெரி குட் என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரா?
அப்பொழுது நான், ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரமம் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
ம் அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுவாரா? நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே அப்படின்னு சொல்ல மாட்டார். என்ன சொல்லுவாரா? நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை. அவங்களுக்கு என்ன அட்ரஸ் பண்றாரு? அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள். என்னங்க இது, இந்த மாதிரி ஊழியத்தை செய்யறவங்களை பார்த்து ஆண்டவர் இப்படி சொல்றாரே அப்படின்னா அதுக்கு ஒரு மெயின் ரீசன் இருக்கு. அதை நான் இன்னும் அந்த வசனத்தை, அதுதான் என்னுடைய முக்கியமான வசனம், அதை நான் இன்னும் சொல்லல, இப்ப சொல்றேன் பாருங்க. இருபத்தி நான்காம் வசனம்.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
நான் சொல் ஆகையால், எதனால சொல்றாரு ஆகையால்னா தொடர்ந்து தொடர்ந்து வருது. யாருக்கு? இந்த தீர்க்க தரிசனம் சொன்னவங்களுக்கு, அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு சொன்னவங்களுக்கு ஆண்டவர் சொல்ற ஆகையால் இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்தவர்களை அல்ல, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ. வயசுக்கு கொஞ்சம் வால்யூம் குறைச்சு ஒரு பாயிண்ட். அவனை தன் கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். புத்தி உள்ள மனுஷன், மூணு மனுஷரை குறித்து சொல்ல போறேன். முதல்ல யாரு? புத்தி உள்ள மனுஷன் என்பவன் யார்? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளின்படி செய்கிறவன். சொல்லுகிறவன் அல்ல. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பிரசங்கிக்கிறவன் அல்ல. ஆண்டவர் சொன்னதை சொன்னவன் அல்ல. யார் அவன்? ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன். எல்லாரும் சொல்லுங்க, கேட்டு அதன்படி செய்கிறவன். அவன் யாரு? எல்லாரும் சொல்லுங்க, புத்தி உள்ள மனுஷன், புத்தி உள்ள மனுஷி. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். இது அடிக்கடி கேட்டிருக்கோம். இன்னைக்கு நான் வந்து புத்தி உள்ள மனுஷன், புத்தி உள்ள மனுஷி, அவங்க யாரு? வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன். அவன் தான் புத்தி உள்ள மனுஷன். கேட்கறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ராத்திரி முழுதும் எதையோ கேட்டுட்டு காலையில போய் எதையோ இடிச்சான ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது போல நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். Jesus சொன்னாரு, பிதா சொன்னதையே நான் சொல்லுகிறேன், பிதா சொன்னதையே நான் செய்கிறேன். Jesus வை குறித்து வேதம் சொல்லுகிறது, Jesus வானவர் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கினதை. முதல்ல என்ன பண்ணாரா? செய்தார். அதற்கு பிறகுதான் சீஷர்களுக்கு அவர் பிரசங்கம் பண்ணினார். இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் காலையில பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு போறாங்க, நாலு மணிக்கு திரும்பி வந்துடுறாங்க. ஆனா அந்த காலத்துல பிள்ளைகள் அந்த வாத்தியார் கூட என்ன பண்ணியிருந்தாங்க? தங்கி இருந்தாங்க. குருகுலம், குரு சீஷன். அன்னைக்கு வாத்தியார் கிடையாது, குரு சீஷன். அப்படின்னா இந்த பசங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த குரு என்ன செய்வாரு? ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாரு. இன்னைக்கு அப்படி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் professor வீட்டுல போய் தங்கணும், வாத்தியார் வீட்டுல போய் பிள்ளைகள்லாம் தங்கணும்னா சாத்தியமாது? யோசிச்சு பாருங்க. ஏன்னா சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஆகவே இது சரிப்பட்டு வராது. Jesus சொன்னார், நான் பிதா சொன்னதையே என்ன பண்றேன்? செய்யறேன். பரிசேயர் சதுசேயருக்கு வேதபாரகருக்கு பைபிள் நல்லா தெரியும், கரைச்சு குடிச்சிருந்தாங்க.
அவங்க ராஜா வந்து ஏரோது கிட்ட சாஸ்திரிகள் வந்தபோது இயேசுவானவர் எங்கே பிறப்பார் அப்படின்னு வந்து சாஸ்திரிகள் ஏரோது கேட்கிறாங்க. ஏரோது வேத பாரகரை கூப்பிட்டு கேட்கிறான், இயேசுவானவர் எங்கே பிறப்பார்? அவங்க சொல்றாங்க, எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமிலே பிறப்பார் என்று பைபிள் எழுதி இருக்குது. அதெல்லாம் தெரியுது. ஆனா அவங்க போனாங்களா இயேசுவை பார்க்க? இயேசுவை பார்க்க அவங்க போல. அதான் இயேசு சொல்றாரு, இவர்கள் நியாயப்பிரமாண போதகராய் இருக்க விரும்புகிறார்கள். பைபிளை கையில வச்சிருப்பாங்க, படிப்பாங்க, மனப்பாடம் பண்ணுவாங்க, அதன்படி செய்ய மாட்டாங்க. அவர்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். என்ன பண்ணுவாங்களா, அவர்கள் கொசுவை வடிகட்டி எதை விழுங்குவாங்களா? ஒட்டகத்தை விழுங்குவார்கள். இயேசு சொன்ன வார்த்தை, முழு பூசணிக்காய சோத்துல மறைத்தது போல இயேசு அன்றைக்கு பல உவமைகளை சொன்னார். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை யாரை பார்த்து சொன்னாரு? இந்த போதனைகளை பண்ணுகிற அதை செய்யாதிருக்கிறவர்களை பார்த்து சொன்னார். இன்றைக்கும் பாருங்க, இந்த காலை வேளையிலே புத்தியுள்ள மனுஷன் என்றால் அவன் யார்? அவன் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன். நாம கேட்கிறோம், என்னங்க இது, ஆண்டவருடைய வார்த்தையை கை கொள்வது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா இயேசு என்ன சொல்றாரு? என்னுடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்லவே. இயேசு சொன்னா அது உண்மையா பொய்யா? அவரே சொல்றாரு, திராணிக்கு மேலாய் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், சோதிக்க மாட்டேன். அப்படியே சோதிச்சா தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு வழியையும் உனக்கு உண்டாக்குவேன். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவாகிய தேவன் உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பது எத்தனை நிச்சயம். அப்ப இயேசு நம்மால முடியாத ஒண்ண அவர் என்ன செய்ய மாட்டாரு? சொல்ல செய்ய சொல்ல மாட்டார். ஆனா நாம என்ன செய்யறோம்? பவுல் சொல்றாரு, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். வெறுக்கிறது சரி, நான் ஏன் செய்யறேன்? நான் அல்ல, எனக்குள் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. இன்னொரு வசனம் உங்களுக்கு சொல்றேன், நாம் பூரணராகும்படி கடந்து போவோமாக. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இந்த உலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. அருமையானவர்களே, ஏன் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாம கை கொள்றதில்லை? நமக்கு மனசு இல்லை.
நமக்கு சில கெட்ட மாதிரிகளை முன்னாலே வைத்துக் கொள்கிறோம். தேவனோடு ஐக்கியம் இல்லாமல் இருக்கிறோம், ஆலயத்தோடு ஐக்கியம் இல்லாமல் இருக்கிறோம், அல்லது ஆவிக்குரியவர்களோடு நமக்கு ஐக்கியம் கிடையாது, அவிசுவாசிகளோடு தான் நமக்கு ஐக்கியம், சாட்சி இல்லாதவர்களோடு தான் நமக்கு ஐக்கியம். அப்புறம் எப்படி ஆண்டவர் சொல்றதை நம்ம செய்வோம்? ஒவ்வொரு நாளும் பூரணராகும்படி கடந்து போவோமாக. மகிமையின் மேல் மகிமையும், கிருபையின் மேல் கிருபையும், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமும் அடைய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு ஆமென் சொல்லுங்க. நூத்துக்கு நூறு பரிசுத்தவான்கள் இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா அப்படின்னா இல்ல. ஏன் அப்படி நூத்துக்கு நூறு வந்துட்டாங்கன்னா ஆண்டவர் அவர்களை பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்வார், பூமியில வைக்க மாட்டார். ஏன்? அவன் பெர்ஃபெக்ஷன் ஆயிட்டான், பரிபூர்ணம் ஆயிட்டான். அவன் இருந்தானா அவனை நாலு பேர் என்ன பண்ணுவாங்க? அவனை கெடுத்துருவாங்க. அதனால ஆண்டவர் அவன் என்ன செய்யறாரு? எடுத்துக்கிறாரு. அப்ப நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க இந்த நாட்களிலே கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிற புத்தி உள்ள மனுஷர்களாய் மனுஷிகளாய் நாம் இருக்க வேண்டும். பாருங்க, வசனத்தை கேட்கிறேன், வசனத்தின்படி செய்கிறேன், எனக்கு பிரச்சனை வருமா வராதா சொல்லுங்க? வரும், ஆனால் வராது அப்படின்னு சொல்றீங்களா? பிரச்சனை வரும், வராம இருக்கிறதுக்கு ஒரு நாள் இருக்குது. அதுக்கு பாருங்க, அதே வசனத்துல இந்த புத்தி உள்ள மனுஷன் தேவனுடைய வார்த்தை என்னும் அஸ்திவாரத்தின் மேல் தன்னுடைய வீட்டை கட்டினான், தன்னுடைய குடும்பத்தை கட்டினான், தன்னுடைய ஊழியத்தை கட்டினான், தன்னுடைய வியாபாரத்தை கட்டினான், தன்னுடைய தொழிலை கட்டினான், தன்னுடைய வேலைகளை கட்டினான். நடந்தது என்ன? வாசிக்க அந்த வசனத்தை இருபத்தி ஐந்து.
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை.
பெருமழை சொரிந்தது, பெருவெள்ளம் வந்தது, காற்று அடித்தது, அந்த வீட்டின் மேல் மோதியது. பாருங்க, நாலு காரியம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது தான் ஆண்டவர் இங்க எழுதி வைத்திருக்கிறார். என்னங்க, நான் ஆலயத்துக்கு போறேன், நான் ஜெபம் பண்றேன், நான் பைபிள் படிக்கிறேன், ஊழியம் செய்யறேன், ஆண்டவருக்கு கொடுக்கிறேன், உபவாசம் எடுக்கிறேன், எனக்கு என்ன குண பிரச்சனை அப்படின்னா பிரச்சனை இருக்குதா? தான் தான் பைபிள் சொல்லுது. புத்தி உள்ள மனுஷன் எங்க கட்டினா? வசனத்தின் மேல் தன் வாழ்க்கையை கட்டினான். நடந்தது என்ன? பெரும் காற்று, பெரும் மழை, அப்புறம் வெள்ளம், எல்லாம் அது எங்கெங்கேயோ வந்தா பரவாயில்ல, வந்து என்ன பண்ணிச்சான்? இந்த வீட்டுலதான் மோதுது.
இந்த வசனத்தின் மேல வா- கட்டியிருக்கிறானே அவன் மேலதான் மோதுது, அவனுடைய குடும்பத்தில தான் இடிக்குது, ஜனங்கள் அவனை தான் நெருக்கிறாங்க, அவனை தான் வந்து அஹ், குற்றம் சொல்றாங்க, பழி சுமத்துறாங்க. அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் சொல்றேன், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. கீழே தள்ளப்பட்டும் நாங்கள் விழுந்து போ நாங்கள் மடிந்து போவதில்லை. கீழே தள்ளப்பட்டு என்ன செய்யப்படுறது இல்லையா? மறுபடியும் எந்திரிச்சு நிற்பீங்க. நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். ஏன்? அவனுடைய வாழ்க்கை வசனத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமா, காலமே தொடங்கி சாயங்காலம் வரைக்கும், இரவு வரைக்கும், படுக்கைக்கு செல்ல வரைக்கும் உடைய வாழ்க்கை ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஃபுல்லா நான் சொல்லல, நீங்க நாள் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துகிட்டே வந்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமில்லாத விட்டுருங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது சில காரியங்களை நாம் விட்டு விலக வேண்டும், அவைகளை விட்டு ஓட வேண்டும், அவர்களோடு நாம் கலவாதிருக்க வேண்டும். ஒரு வயது வரும்போது பேச்சை குறைக்க வேண்டும். பிள்ளைகள் பார்க்கறாங்க, பேர பிள்ளைகள் பார்க்கறாங்க, மருமக பார்க்கறாங்க. ஒரு ரோல் மாடலா இருக்கணும். வயசுல பெரியவங்க ஒரு ரோல் மாடலா இருக்கணும். கண்ட இடத்துலையும் கதையை பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு மற்றவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்க கூடாது. எல்லாருக்கும் முன்னால் நம்மை மற்றவர்கள் காண்கிறார்கள். நான் அடிக்கடி இந்த நாட்களை சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு ரட்சிக்கப்படாத மனிதன் அவன் ஆத்துல இருக்கிற மீன் மாதிரி. ஆனால் ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதன் அவன் மீன் தொட்டியில் இருக்கிற மீன் மாதிரி. எந்த மீனை கரெக்டா பார்க்க முடியும்? மீன் தொட்டியில் இருக்கிற மீன் தான் பார்க்க முடியும். மீன் தொட்டியில் இருக்கிற மீனை எல்லாரும் உற்று கவனிப்பார்கள். எல்லாருடைய கண்களும் நம்மை பார்க்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் வரும்போது நீங்க ஒரு வட்டத்து வட்டத்துக்குள்ள வந்துட்டீங்க, ஆண்டவருடைய கண்காணிப்புக்குள்ள வந்துட்டீங்க, நீங்க ஒரு வ- வளையத்துக்குள்ள வந்துட்டீங்க, பாதுகாப்பு வளையத்துக்குள்ள. ஆண்டவருடைய கண்கள் மாத்திரம் அல்ல, அநேகர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெருமழை, பெருவெள்ளம், பெரும் காற்று வீட்டின் மேல் மோதியும் அந்த வீடு விழவில்லை. ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. The house was established on the word of God. இந்த கண்மலை என்பது தேவனுடைய வார்த்தை. இயேசு தான் இதை சொல்றாரு. இயேசு இங்க கண்மலை அல்ல, தேவனுடைய வார்த்தையை சொல்கிறேன். அருமையானவர்களே, வார்த்தைகளை நிறைய கேளுங்க. தேவனுடைய வார்த்தைகளை சொல்கிறேன். விசுவாசம் கேட்கிறதுனாலே வரும். Faith cometh by hearing the word of God. எதை கேட்கிறதுனாலே வரும்? தேவனுடைய வசனத்தை கேட்கிறதுனாலே வரும். வசனம் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வசனம் உங்களை விட்டு விலகி ஓடும். வசனம் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ, அதை கை கொள்ள பிரயாசப்படுகிறீர்களோ, அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்கள் வீட்டை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் குடும்பத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் பிள்ளைகளை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் எதிர்காலத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் ஊழியங்களை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. நன்மை செய்கிறதில், ஊழியம் செய்கிறதில், ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். மீதி பேரெல்லாம் யாரு? வசனத்தை கேட்கறது இல்லை, வசனத்தின்படி நடக்கிறது இல்லை, இஷ்டத்துக்கு வாழ்றாங்க. அவங்க நல்லா தானே இருக்காங்க. பைபிள் சொல்றது, துன்மார்க்கன் மேல் பொறாமை கொள்ளாதே. அவன் எப்படி இருக்கிறானா? அவன் அழிந்து போகிற புல்லுக்கு இருக்கிறான். நீதிமான் எப்படி இருக்கிறான்? அவன் பனையை போல இருக்கிறான். பனையும் புல்லும் ஒன்னா வளர ஆரம்பிக்குது. ஆனா புல்லு சீக்கிரமா, ஆனால் பனை மரம் வந்து உயர்ந்து ஓங்கி வளருது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல என்ன செய்வானா? வளருவான். வசனத்தை நீங்கள் என்ன செய்யணும்? கேட்கணும். வசனத்தை படிக்கணும். குழந்தை என்ன செய்யும்? பிறந்த குழந்தை அதனுடைய வாஞ்சையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தூங்கணும், அப்புறம் பால் குடிக்கணும். இந்த குழந்தை பாலுக்காக என்ன செய்யுது? கத்துதே, ஒரே சத்தம் போட்டு அழுகுது. சத்தம் போட்டு அழுதுன்னா அதுக்கு பால் கொடுத்த பிறகு அது என்ன செய்யுது? அதுக்கு பிறகு கையை காலை ஆட்டிக்கிட்டு இருக்குது. யார் சொல்லி கொடுத்தா அதுக்கு கையை காலை ஆட்ட சொல்லி? எதுக்கு ஆட்டிட்டு இருக்குது? அந்த குடிக்கிற பால் என்ன செய்யணும்? டைஜஷன் ஆகணும். அதுக்கு எந்திரிச்சு ஓட முடியாது. அதுதான் அது ஆட்டி கை அப்புறம் மறுபடியும் தூங்கிறது. இந்த குழந்தையை போல, புதிதாய் பிறந்த குழந்தையை போல திருவசனமாகிய களங்கமில்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அப்பதாங்க ஸ்திரப்பட முடியும். எவ்வளவு காலத்துக்கு நீங்க ஸ்திரம் இல்லாம இருப்பீங்க? ஒரு நாமினல், ஒரு பேர் கிறிஸ்தவங்களா எத்தனை நாளைக்கு இருப்பீங்க? வளரணுமா வேண்டாமா? ஸ்திரப்படணுமா வேண்டாமா? ஒரு கிறிஸ்தவனை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு நல்ல விசுவாசி எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பிரச்சனை வரும்போதுதான் கண்டுபிடிக்க முடியும். யோபு மாதிரி சொல்ல முடியுமா உங்களால? கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் காசு இல்ல, பணம் இல்ல, வீட்டுல சண்டை, கடன் பிரச்சனைனா ஆண்டவரை மறுதலிக்கிறவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை தான் சொல்லுகிறேன். Jesus வின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? நாசமோ, மோசமோ, நிர்வாணமோ, பட்டினியோ, பசியோ, எதுவும் Jesus வின் நம்மை விட்டு பிரிக்க முடியாது. ஹல்லேலூயா.
கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படிதாங்க நமக்கு முன்னால் இருந்த பரிசுத்தவான்கள் வாழ்ந்து கடந்து போனார்கள். யோபுவுக்கு எங்க இருந்துச்சு பைபிள்? அவருக்கு எங்க இருந்தார் பாஸ்டரு? ஆனா தேவனை நன்றாய் புரிந்து கொண்டிருந்தார். அதுக்காக ஆண்டவர் அவரை கைவிட்டாரா? கைவிடல. இன்னும் பத்து பிள்ளைகளை கொடுத்தார். இழந்து போன எல்லாவற்றையும் இரண்டு மடங்கு கொடுத்தார். காரணம் என்ன? அவன் கொடுப்பாருன்னு அவன் அப்படி சொல்லல. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் அவ்வளவுதான், இனிமேல் இப்படியே நான் வாழ்ந்துட்டு போறேன்னு அவன் நினைச்சான். ஆனால் ஆண்டவரோ உனக்கு ஆயுசு நாட்களையும், ஆண்டவரோ உனக்கு சம்பத்துகளையும், ஆண்டவரோ உன்னுடைய பிள்ளைகளுக்கு பதிலாய் மறுபடியும் பிள்ளைகளையும் கொடுத்து அவனை இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். காரணம் என்ன? அவன் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் தன்னுடைய வாழ்க்கையை கட்டியிருந்தான். உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகிறவன், தேவனுக்கு பயந்தவன். இப்படி இருக்கா நம்முடைய வாழ்க்கை? ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஏன் என்னை ஆசீர்வதிக்கல, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வருது, ஏன் காற்று வந்து என் மேல மோதுது, ஏன் குடும்பத்து மேல ஏன் இப்படி புயல் அடிக்குது, இதெல்லாம் நமக்கு கேட்க தெரியுது. ஆனா புத்தி உள்ள மனுஷராய் புத்தி உள்ள மனுஷங்களாய் நம்ம என்ன செய்யறது இல்லை, இருக்கிறது இல்லை, வாழ்றது இல்லை, கை கொள்றது இல்லை. அருமையானவர்களே, வசனத்தை கேட்கிறவர்களும் வசனத்தை வாசிக்கிறவர்களும் வசனத்தின்படி செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். இதுல நீங்க எந்த லிஸ்ட்ல இருக்கிறீங்க யோசித்து பாருங்க. நீங்க கிறிஸ்தவன்றது எல்லாருக்கும் தெரியுமா? இவர் வந்து தவறான பழக்க வழக்கங்கள் இவர் கிடையாது, இதெல்லாம் சாப்பிட மாட்டாருங்க அவரு, அவர் ஒரு கர்த்தருடைய பிள்ளை, அவரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போயிடுவாருங்க. ஞாயிற்றுக்கிழமை சில நேரங்களில் வேலையில பெர்மிஷன் போட்டுட்டு, சில நேரத்தில் முதலாளி திட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு வருகிறவர்களுக்காக உண்மையிலே நீங்க கர்த்தருக்காக பாராட்டுகிற வைராக்கியம் பெரியது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு எந்த பிரைவேட் கம்பெனியில போய் வேலை கேட்டாலும் கிறிஸ்தவங்கன்னு சொன்னா என்ன செய்யறானே, வேலை தரமாட்டேன். ஏன் தெரியுமா? நீ ஞாயிற்றுக்கிழமை காலையில என்ன செய்ய மாட்டே, வரமாட்டே. ஞாயிற்றுக்கிழமை உனக்கு லீவு கிடையாது, இஷ்டம் தான் வா. இப்படி இதற்காகவே சிலர் வேலைகளை வேண்டாம் என்று சொன்னவர்களை எனக்கு தெரியும் நம்முடைய சபையில. அவர்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்? கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா.